வணக்கம். நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் வரும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி அளவில் வந்து துவங்க இருப்பதாக தற்பொழுது தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கமானது பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறது. சென்னை நந்த கடந்த சில வருடங்களாக சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடந்து வரக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி இந்த முறையும் அதே இடத்தில் வந்து நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புத்தக கண்காட்சியினை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து துவங்கி வைக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி துவங்கி அடுத்த வருடம் ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை குறி ஒரு பதினைந்து நாட்களுக்கு மேலாக இந்த புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கிறது. புத்தக காட்சி விடுமுறை நாட்களில் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை நடைபெறுவதாகவும், வேலை நாட்களில் பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் பதினேழு நாட்கள் புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. மொத்தம் தொன் தொள்ளாயிரம் அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து நூல்களும் அதே போன்று அனைத்து அரங்குகளிலும் பத்து சதவீத வந்து டிஸ்கவுண்ட் கழிவுகளுடன் வழங்கப்படும் என தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பபாசியில் உறுப்பினர் அல்லாத விண்ணப்பித்த பெரும்பாலானுக்கும் வந்து அரங்குகள் இந்த முறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த முறை இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் வெளியிடப்படக்கூடிய நூல்களுக்கு பிரத்யேகமாக தனி அரங்கு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தினந்தோறும் மாணவர்களுக்கான அந்த பேச்சு போட்டி, ஓவிய போட்டி உள்ளிட்டவை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் வந்து பேச்சாளர்களின் தலைமையில் கருத்தரங்குகளும் இந்த புத்தக கண்காட்சியில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசின் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், மத்திய அரசின் Sahitya Akademi, Doctor Ambedkar Foundation, National Book Trust Publication, Thanjai Tamil பல்கலைக்கழகம் மற்றும் தொல்லியல் துறை ஆகிய நிறுவனங்களும் கலந்து கொள்கிறார்கள். இல்லம் தேடி கல்வி இயக்கமும் இந்த முறை பங்கெடுப்ப இருப்பது குறிப்பிடத்தக்கது. உலக அளவில் புகழ்பெற்ற நிறுவனங்களான Penguin Random House India, American Consulate, British Council, HarperCollins Publisher India, Simpson அதே போன்று ஆகிய நிறுவனங்களும் இந்த முறை கலந்து கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு நாள் மாலையிலும் சிந்தனை அரங்கில் தமிழகத்தின் தலை சிறந்த அறிஞர்கள், எழுத்தாளர்கள் வந்து அவர்களுடைய முக்கிய உரைகளும் நடைபெற இருக்கிறது. நிறைவு நாள் நிகழ்வில் வந்து நீதியரசர் மகாதேவன் அவர்கள் விழா நிறைவுரையாற்றுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில வருடங்களாக இந்த புத்தக கண்காட்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பத்து சதவீதம் டிஸ்கவுண்ட் அளிக்கப்பட்டு வருகிறது. அதுவும் இந்த முறை தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.